அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் இஸ்ரேலின் கொடூரமான இனப்படுகொலையை கண்டித்தும் காசாவுக்குள் நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்படாமல் முடக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய நடவடிக்கையை உலகுக்கு உணர்த்தும் விதமாகவும் கிரேட்டா தன்பர்க் தன்னுடைய மனிதநேய ஆர்வலர்களுடன் காசாவை நோக்கி கடல்வழி பயணத்தை மேற்கொண்டுள்ளார். குறிப்பாக தரைவழி, கடல்வழி என அனைத்து வழிகளிலும் இஸ்ரேல் காசாவுக்கான மனிதாபிமான உதவிப் பொருட்கள் கொண்டு செல்வதை முற்றாக தடை செய்துள்ளது. இதன் காரணமாக லட்சக்கணக்கான குழந்தைகள் அங்கே உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே பசி, பட்டினி மற்றும் பல்வேறுபட்ட நோய் தாக்கங்களினால் மக்கள் மிக பெரும் சிக்கல்களை சந்தித்து வரும் சூழ்நிலையில் நெதன்யாகுவும் இஸ்ரேலிய அரசாங்கமும் மக்களுக்கான உணவை தொடர்ச்சியாக வழங்குவதற்கு அனுமதி மறுத்து வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் உலகை தட்டி எழுப்பவும் காசா மக்கள் மீதான கடல்வழி முற்றுகையை உடைக்கும் பொருட்டும் நிவாரணப் பொருட்களுடன் செல்லக்கூடிய கிரேட்டா தன்பர்க் காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என சர்வதேச நாடுகளுக்கு வலியுறுத்துவதற்கும் காசாவில் இருக்கக்கூடிய மக்களின் மனிதாபிமான பிரச்சினையை உலக அரங்கில் உறுதியாக பேசுவதற்கும் 12 ஆர்வலர்களுடன் கடல் வழியாக பயணம் செய்துள்ளார். ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த இளம் சுற்றுச்சூழல் ஆர்வலரான கிரேட்டா தன்பர்க் கடல் வழியாக நிவாரணப் பொருட்கள் அடங்கிய கப்பலில் காசாவுக்கு செல்லும் சூழ்நிலையில் தற்போது சில நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்களே அவர் காசாவை செல்வதற்கு இருப்பதாகவும் காசாவை மிக நெருக்கமாக அவர் அண்மித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அவருடன் பாலஸ்தீன வம்சாவளியை சேர்ந்த ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ரீமா காசன் உட்பட 12 சமூக ஆர்வலர்கள் பயணம் செய்கின்றார்கள். இந்த கப்பல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இத்தாலியிலிருந்து புறப்பட்டது. மெடலின் என்று பெயரிடப்பட்ட இந்த கப்பல் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி என்ற அமைப்பால் அனுப்பப்பட்டுள்ளது. காசாவின் கடல் எல்லையில் இஸ்ரேல் இராணுவம் அமைத்துள்ள தடுப்பு காவலை மீறி காசாவுக்குள் நுழைய கிரேட்டா தன்பர்க் மற்றும் குழுவினர் திட்டமிட்டுள்ளார்கள். இந்த கப்பல் தற்போது எகிப்தை சென்றடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே காசா முழுவதும் இஸ்ரேலின் உடைய முற்றுகைக்குள் இருக்கும் சூழ்நிலையில் ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி அனுப்பிய நிவாரண கப்பல் மால்டாவின் சர்வதேச கடல் எல்லைக்குள் நுழைந்த போது முன்னர் இஸ்ரேலினால் ட்ரோன் தாக்குதலுக்குள்ளானது. இந்நிலையில் கிரேட்டா தன்பர்க் உள்ளிட்ட குழுவினர் காசாவுக்கு கடல் வழியாக பயணம் செய்யும் முயற்சி குறித்து இஸ்ரேல் மிக பெரும் அச்சுறுத்தல் விடுத்திருப்பதுடன் தங்கள் கடற்படையின் முற்றுகையை மீறி காசாவுக்குள் அவர்கள் நுழைந்தால் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என இஸ்ரேலின் பாதுகாப்புத்துறை மந்திரி காட்ஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே ஐநா தூதர்கள் உட்பட பல்வேறுபட்ட ஐநா பணியாளர்கள், தொண்டு நிறுவன பணியாளர்கள் என பலரை இஸ்ரேல் கொன்று குவித்துள்ள சூழ்நிலையில் தற்போது கிரேட்டா தன்பர்க் தலைமையிலான மனிதநேய ஆர்வலர்கள் மீது இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தப்படுமா என்ற அச்சம் உலகம் முழுவதும் பரவியுள்ளது. அது மட்டுமல்ல, காசா மக்களுக்காக தாம் எந்த ஒரு சிக்கலையும் எதிர்கொள்ள தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்து கிரேட்டா தன்பர்க் மற்றும் அவருடன் கூட செல்லும் குழுவினர் இஸ்ரேலிய அச்சுறுத்தல்களுக்கு தாங்கள் அடிபணிய போவதில்லை என தெரிவித்துள்ளார்கள். பாகிஸ்தான் அரசை கண்டித்து சிறையில் இருந்தபடியே போராட்டத்தை தலைமையேற்று நடத்த உள்ளதாக இம்ரான்கான் அறிவித்துள்ளார். ஊழல் குற்றச்சாட்டு உட்பட பல்வேறு வழக்குகள் தொடர்பாக பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமரும் தௌரிக் இவ் கட்சியின் தலைவருமான இம்ரான்கான் வயது 72 கடந்த 2023ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையில் பக்ரீத் பண்டிகையொட்டி இம்ரான்கானை விடுதலை செய்யாவிட்டால் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என PTI கட்சியைச் சேர்ந்த கைபர் பக்துன்வா முதல் மந்திரி அலி அமீன் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த மாத தொடக்கத்தில் பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சி PMLN தலைமையிலான மத்திய அரசை கண்டித்து சிறையில் இருந்தபடியே போராட்டத்தை தலைமையேற்று நடத்த உள்ளதாக இம்ரான்கான் அறிவித்தார். இந்நிலையில் வரும் 11ஆம் தேதி இம்ரான்கான் சிறையிலிருந்து ஜாமீனில் விடுதலை செய்யப்படலாம் என PTI கட்சியின் மூத்த தலைவர் கோகர் அலிகான் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இது தொடர்பான விரிவான தகவல் எதையும் அவர் வெளியிடவில்லை. தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவில் நேற்றைய தினம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. கொலம்பியாவில் உள்ள பொகோட்டா என்ற பகுதி அருகே சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் 6.5 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது சரியாக உள்ளூர் நேரப்படி காலை 9:08 மணிக்கு ஏற்பட்டது. நிலநடுக்கத்தின் எதிரொலி மத்திய கொலம்பியா முழுவதும் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்ததால் மக்கள் தங்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்த தகவல் வெளியாகவில்லை. ட்ரம்ப் அரசுக்கு எதிராக வலுக்கும் போராட்டம். லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட போராட்டம் நியூயார்க்குக்கும் பரவியதால் ட்ரம்ப் பதற்றம். அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறியவர்களை கைது செய்வதற்கு எதிராக பெரும் போராட்டம் வெடித்துள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அந்நாட்டு அரசு கைது செய்து வருவதற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடித்துள்ளது. அமெரிக்காவில் விசா இன்றி குடியேறியவர்களை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசு தொடர்ச்சியாக நாடு கடத்தி வருகின்றது. இந்த நடவடிக்கைக்கு தொடர்ந்து எதிர்ப்புகள் வந்து கொண்டிருந்தாலும் ட்ரம்ப் அவற்றை கண்டுகொள்ளாமல் மிகப்பெரிய அளவில் அவர்கள் கைது செய்யப்பட்டு பல நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டுக் கொண்டுள்ளார்கள். இந்நிலையில் சட்டவிரோத குடியேறியவர்கள் என்று கூறி லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஒரே நாளில் 44 பேர் கைது செய்யப்பட்டமைக்கு அப்பகுதியில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டது.
இதனை கண்டித்து ஆயிரக்கணக்கானவர்கள் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் பொது சொத்துக்கள் மற்றும் வாகனங்களும் சேதப்படுத்தப்பட்டதால் அப்பகுதியில் பெரும் அமைதியின்மை ஏற்பட்டது. போராட்டத்தின் பதற்றம் அதிகரித்ததால் 2000க்கும் மேற்பட்ட தேசிய பாதுகாப்பு படை இராணுவத்தினரும் களமிறக்கப்பட்டார்கள். கூட்டத்தை கலைக்க இராணுவத்தினர் தடியடி, கண்ணீர் புகை குண்டு வீசுகளை வீசிய போதிலும் ட்ரம்ப் அரசுக்கு எதிரான போராட்டக்காரர்கள் முழக்கமிட்டதுடன் போலீசார் மீதும் தாக்குதலை நடத்தினார்கள். இதனிடையே ட்ரம்பின் இந்த நடவடிக்கையை கண்டித்து லாஸ் ஏஞ்சல்ஸ் மக்களின் உள்நோக்கு நடவடிக்கை என்று கலிபோர்னியா ஆளுநர் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் தற்போது லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட போராட்டம் நியூயார்க் மற்றும் பல்வேறுபட்ட நகரங்களுக்கும் பரவியதாகவும், இந்த போராட்டம் அடுத்து வரும் நாட்களில் தீவிரமடைந்தால் ட்ரம்ப் அரசுக்கு இது மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் என அமெரிக்க பத்திரிகைகள் தெரிவித்துள்ளார்கள். மெக்சிகோவில் சிறிய ரக விமானம் ஒன்று தரையில் விழுந்து நொறுங்கியதில் 3 பேர் உயிரிழந்தார்கள். கவுதமாலா எல்லைக்கு அருகில் உள்ள ஒரு பகுதியில் கால்நடைகளிடையே பரவும் ஒட்டுண்ணிகளை அழிக்கக்கூடிய குறிப்பிட்ட வகையைச் சேர்ந்த ஈக்களை விமானத்திலிருந்து பறக்க செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென அந்த விமானம் விபத்தில் சிக்கியது. இதனால் விமானம் விழுந்து நொறுங்கியதில் அதிலிருந்த 3 பேரும் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்புடன் உச்சக்கட்ட மோதல், புதிய கட்சியை தொடங்கினார் எலான் மஸ்க். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்குக்கும் இடையே சமீப காலமாக இடம்பெற்று வந்த மோதல் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. இந்நிலையில் எலான் மஸ்குடனான உறவு முடிவடைந்து விட்டதாக ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு ட்ரம்ப் நேரடியாக பதிலளித்தார். அமெரிக்க அரசு மேற்கொண்டு வந்த வரி மற்றும் செலவு மசோதா காரணமாக ட்ரம்புக்கும் எலான் மஸ்குக்கும் இடையிலான நட்புறவில் பெரும் விரிசல் ஏற்பட்டது. இருவரும் ஒருவரொருவர் குற்றம் சாட்டி சமூக ஊடகங்கள் மூலம் மோதலில் ஈடுபட்டு வந்தார்கள். இந்நிலையில் மோதல் உச்சமடைந்துள்ள சூழலில் எலான் மஸ்க் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் புதிய கருத்து கணிப்பு ஒன்றை நடத்தினார். அதில் அமெரிக்காவில் 80% நடுத்தர மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு புதிய கட்சி தேவையா என்று கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இந்த கருத்து கணிப்புக்கு 80% மக்கள், அதாவது 56.30 பேர் ஆம் என்று பதிலளித்தார்கள். அமெரிக்க மக்களின் பதில் சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக இருந்தது. இதையடுத்து எலான் மஸ்க் அமெரிக்காவில் புதிய கட்சி தொடங்கப் போவதாக அறிவித்துள்ளார். மேலும் தான் தொடங்க இருக்கும் புதிய கட்சிக்கு தி அமெரிக்கன் பார்ட்டி என்ற பெயரையும் எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் தற்போதைய புதிய சூழலில் புதிய கட்சி தொடங்கலாமா என்று கருத்து கணிப்பு நடத்தினேன். நடுத்தர மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த ஒரு புதிய அரசியல் கட்சி தேவை என 80% மக்கள் எனக்கு கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். கட்சியின் பெயரை தி அமெரிக்கன் பார்ட்டி என்று சொல்வது நல்ல துணையாக உள்ளது. உண்மையிலேயே அமெரிக்காவை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியாக இது இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் எலான் மஸ்க் இடையிலான மோதலில் ட்ரம்ப் புதிய கட்சியை தொடங்கியிருப்பது அமெரிக்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக ஹமாஸ் போராளிகள் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கிகள் மற்றும் புல்டோசர்கள் உயரடுக்கு பிரிவுகளை குறிவைத்து கான்ஜூனிஸில் கடுமையான நகர்ப்புற தாக்குதலை ஹமாஸ் போராளிகள் நடத்தியுள்ளார்கள். தூரத்திலிருந்து வெடிக்க வைக்கும் வெடிகுண்டுகள் மற்றும் நேரடி தாக்குதல்கள், அல்ஜாசின் 105 ஏவுகணைகள் மீதான தாக்குதல்கள் ஊடாக இஸ்ரேல் இராணுவம் பெரும் உயிரிழப்புகளை சந்தித்து வரும் சூழ்நிலையில் காசாவின் போர் மண்டலம் மிகப்பெரிய அளவில் விரிவடைந்து வருகின்றது. தெற்கில் IDF வளர்ந்து வரும் பின்னடைவை எதிர்கொள்ளும் அதே வேளையில் அல்கசாம் ஒரு புதிய போர் வியூகத்தை அமைத்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகின்றார்கள். நேற்றைய தினம் நடந்த தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தின் மெர்காவா டேங்கிகளும் கவச வாகனங்களும் புல்டோசர்களும் அழிக்கப்பட்டிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவின் சமூக வலைதள பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரியாவுக்குள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் 4 பேர் வரை காயமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. தெற்கு சிரியாவின் மஸ்டாத் பெய்ட்ஜின் பகுதியில் ஹமாஸ் இயக்க உறுப்பினர்களை குறிவைத்து இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்தியதாகவும், இந்த தாக்குதல் காரணமாக அப்பகுதியில் ஒரு வாகனத்தில் இருந்த ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் இருவர் காயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சிவிலியன் சிறிய பொதுமகன் ஒருவரே கொல்லப்பட்டிருப்பதாக சிரிய மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.